காலை வணக்கம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். 10 குஷ்டரோகிகள் ஏசப்பா கிட்டக்க சுகப்பெறும்படி வந்தாங்க, சுகமும் பெற்றுக்கொண்டாங்க. ஆனா நன்மையை பெற்றுக்கொண்ட 10 பேர்ல ஒருவர் மாத்திரம் ஏசப்பா கிட்ட திரும்பி வந்து நன்றி சொன்னாருங்க. அப்ப ஏசப்பா அவர்கிட்ட கேட்டாரு, 10 பேரும் சுகம் பெற்றுக்கொண்டீங்களே, நீ மட்டும் வந்திருக்க, மீதி 9 பேர் எங்கன்னு கேட்டாருங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில இந்த வருஷத்தோட கடைசி நாளுக்குள்ளா நம்ம வந்திருக்கோம். இந்த வருஷத்துல எத்தனையோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்ல இருந்திருக்கு. ஆனா எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்ம கூட யார் இருந்தாலும் இல்லைனாலும் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கேன்னு சொல்லி நம்மை கரம் பிடித்து நடத்தினாரே. நாம சோர்ந்து போன உடைந்து போன நேரத்துல எல்லாம் நம்மை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி நம்மை தூக்கி நிறுத்தினாரே. நம்ம வாழ்க்கையில அவருடைய கரத்திலிருந்து எத்தனையோ நன்மைகளை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோமே. இவைகள் எல்லாவற்றிற்காகவும் இந்த காலை வேளையில நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? நன்மையை பெற்றுக்கொண்டு நன்றி சொல்ல மறந்து போன அந்த 9 பேரை போல இல்லாம ஏசப்பாவை தேடி வந்து நன்றி சொன்ன அந்த ஒருவரை போல இந்த காலை வேளையில நம்முடைய இருதயத்துல கை வைத்து மனதார ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம் ஐயா. 1000 நாவுகள் போதாது தகப்பனே உம்மை நன்றியோடு கூட துதிக்க. அப்பா, இந்த வருடம் முழுவதுமாய் தகப்பனே கர்த்தர் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. எத்தனையோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எங்க லைஃப்ல இருந்திருக்குது அப்பா.
எல்லா சூழ்நிலைகள்லையும் எங்களோடு இருந்த ஆண்டவரே அப்பா, நாங்கள் சோர்ந்து போன பொழுதெல்லாம் எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே எங்களை நடத்தினீரே, எங்களை தூக்கி நிறுத்தினீரே. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா இம்மட்டுமாய் ஆண்டவரே எங்களை நீர் நடத்தி வந்திருக்கிறீர் தகப்பனே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற அப்பா எண்ணிலடங்கா நன்மைகளுக்காக தகப்பனே, நீர் தந்த பாதுகாப்பிற்காக ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு நன்றியோடு கூட துதிக்கிறோம் ராஜாவே. உம்முடைய மாறாத அன்பிற்காக, தயவிற்காக, இரக்கத்திற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. எங்கள் குறைவுகள் மத்தியிலும் ஆண்டவரே அப்பா எங்களை அதிகமாய் நீ நேசிக்கிறீரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் தகப்பனே. இம்மட்டும் எங்களை நடத்தினவர் இனிமேலும் எங்களை நடத்துவீர் ராஜா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.